தென்கிழக்கு ஆசியாவின் அடர்ந்த வெப்பமண்டல மழைக்காடுகளிலும் தென்னிந்தியாவின் சில பகுதிகளிலும் ஒரு அற்புதமான பூ, இல்லை இல்லை, ஒரு அற்புதமான பூச்சி வாழ்கிறது. அதுதான் orchid mantis. இது கும்பிடு பூச்சி வகைகளில் ஒன்று. கும்பிடு பூச்சி என்ற பெயரை கேட்டதும் இது கூழை கும்பிடு போடும் பயந்தாங்கொள்ளி பூச்சி என்று நினைக்க வேண்டாம். இது மாறுவேடம் போட்டு இரையை பிடிக்கும் கெட்டிக்கார பூச்சி. இதன் அற்புதமான நிறமும் பூவின் இதழ் போன்ற வடிவம் கொண்ட கால்களும் கும்பிடு பூச்சி ஒரு பூ போலவே மாற உதவியாய் இருக்கின்றன. மகரந்த சேர்க்கைக்காக மலர்களை தேடி வரும் பட்டாம்பூச்சி, தேனீ போன்ற பூச்சிகளை கவர இது பூவை போலவே வடிவெடுத்து காத்திருக்கும். பூவென்று ஏமாந்து வரும் பூச்சி இதன் மேல் அமர்ந்ததும் orchid mantis தன் ஆட்டத்தை துவங்கிவிடும். காடுகள் அழிப்பு மற்றும் காலநிலை மாற்றத்தால் இது போன்ற அற்புதமான இனங்கள் இல்லாமலேயே போய்விடும் அபாயம் இருக்கிறது. மரங்களை காப்போம், இயற்கையை மீட்போம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Let nature live.